வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. 48 மணி நேரத்திற்குள் தமிழகத்தில் திமுகவின் ஆட்சியை கலைத்துவிடலாம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்ன தகவலால் திமுகவின் தொண்டர்கள் அதிர்ச்சியடைந்து விட்டார்கள். இது உண்மையான தகவலா? அதாவது ஒட்டுமொத்த தமிழக அமைச்சரவையில் 75% அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் மீது வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் அனைத்தையும் இறுதி கட்டத்திற்கு கொண்டு வந்து விட்டார்கள். இன்னும் திமுகவின் ஆட்சி ஓராண்டுகள் தான் இருக்கக்கூடிய நிலையில் அதற்கு முன்பாக இந்த 14 அமைச்சர்கள் மீது அமலாக்கத்துறை அதிகாரிகள் அனைத்தையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து இவர்கள் குற்றவாளி, வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதை நிரூபணம் செய்துவிட்டால் அடுத்த 48 மணி நேரத்தில் ஆட்சியை கலைத்துவிடக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கும் ஆளுநருக்கும் உள்ளது என்ற தகவலை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டுள்ளார். ஏற்கனவே தமிழகத்தில் நடக்கக்கூடிய அட்டூழியங்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று 13 ஒட்டுமொத்தமான அறிக்கைகளை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு வழங்கியுள்ளார். இந்த அறிக்கைகள் ஒவ்வொன்றும் திமுகவின் தலையில் விழக்கூடிய இடியாகத்தான் அமைந்துள்ளது. மேலும் சொன்ன வாக்குறுதிகள் 565 வாக்குறுதிகளில் வெறும் 15% மட்டும்தான் திமுக அரசு நிறைவேற்றியுள்ளது. மாதம் மாதம் வழங்கக்கூடிய 1000 ரூபாய் தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்ப தலைவிகளுக்கு இன்னமும் சரியாக வழங்கப்படவில்லை. மேலும் மாதம் மாதம் வசூலிக்கப்படக்கூடிய மின்சார கட்டணமும் தற்பொழுது வரை அமலுக்கு கொண்டு வரப்படவில்லை. இன்னும் ஏராளம் ஏராளம் வாக்குறுதிகள் கிடப்பில் கிடக்கிறது. இன்னும் திமுகவின் ஆட்சி முடிவதற்கு ஓராண்டுகள் தான் இருக்கிறது. மக்களை ஏமாற்றி பொய்களாக கூறி வாக்குகளை பெற்று தற்பொழுது ஆட்சியின் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள திமுக மக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இடைத்தேர்தலில் வெற்றியடைந்து விட்டோம் என்று ஆணவத்தோடு இருக்க வேண்டாம். திமுகவிற்கு மரண அடியாக வருகின்ற சட்டசபை தேர்தல் இன்னும் 13 மாதங்கள் தான் உள்ளது. ஒட்டுமொத்த திமுகவிற்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நாங்கள் பிரச்சாரத்தையும் மெகா கூட்டணியையும் அமைப்போம் என்பதையும் தெரிவித்திருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் திமுகவின் அமைச்சர்கள் யாரெல்லாம் கைது செய்யப்படுவார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது, நிதித்துறையிலிருந்து ஆரம்பிக்கும் பொழுது தங்கம் தென்னரசு, அமைச்சர் துரைமுருகன், KKSR Ramachandran, Gandhi, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் என்று வரிசையாக சொல்லிக்கொண்டே.